அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
உலகம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான்மறை தந்த வள்ளுவப் பெருமகை அவருடைய குறட்பாவிலே காமத்துப்பாலிலே களவியல் என்ற தலைப்பிலே 110வது அதிகாரம் குறிப்பறிதல். காதல் வயப்பட்ட இருவர் குறிப்பால் எதை உணர்த்துகின்றார்கள் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த 10 குறட்பாக்களிலே விளக்குகிறார். இரு நோக்கு இவளின் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய்க்கு ஒன்று, அந்நோய் மருந்து. இவள் மையுண்ணும் கண்களில் இருவகை பார்வைகள் உள்ளன. ஒன்று என்னிடத்து நோய் செய்யும் பார்வை, மற்றொன்று அந்நோய்க்கு மருந்தாகும் பார்வை. அதாவது ஒரு இரண்டு கண்கள்னாலையும் தான் பார்க்குறா. ஒரு கண்ணினால் இவளுடைய பார்வைக்கு இவளுடைய பார்வையினால் நமக்கு ஒரு நோய் ஏற்படுகிறது, அது காமத்தினால் ஏற்படும் நோய். இன்னொரு கண் கனிவாக என்னை பார்ப்பதால் அது இன்னொரு கண்ணினால் வரக்கூடிய பார்வையிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒளியானது எனக்கு அந்த நோய்க்கு மருந்தாகவும் அமைகிறது. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. என்னை அறியாமல் என் மேல் நோக்குகின்ற இவள் அருகிய நோக்கமானது காம உறவிலே சரிபாகம் ஆவதன்று, அதனினும் மிகுதியானது ஆகும். அதாவது நான் பார்க்காம இருக்கும்போது என்னை பார்ப்பது மாதிரி அவள் ஒரு பார்வை பார்க்கின்றாள். அது காமத்திலே நாம் இருவரும் சரிபாகமாக இருக்கின்றோம் என்று உணரத்தக்கதல்ல. என்னை விட அதிகமான உணர்வு அவளுக்கு இருப்பதாகவே தோன்றுகிறது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃதவன் யாப்பினுள் ஆட்டிய நீர். அன்போடு என்னை நோக்கினால் பின் எத்தனையோ எதனையோ நினைத்தாற்போல் நாணி தலை கவிழ்ந்தால் அக்குறிப்பு எங்களின் அன்பு பயிருக்கு வார்த்த நீராயிற்று. அதாவது ஒரு அன்போட ஒரு பார்வை பார்க்கிறா, பார்க்கும்போது என்னை பார்த்ததை காட்டிக்கொள்ளாமல் பின் எதையோ நினைத்தாற்போல் நாணத்தோடு தலை கவிழ்கிறாள். அந்த குறிப்பானது என் அவள் மீது உள்ள அன்புக்கு மேலும் நீர் ஊற்றி எனக்கு அவள் மீது மேலும் காதல் ஏற்பட செய்கிறது. யான் நோக்கும் கால் நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். நான் அவளை பாராத போது என்னை நோக்கி அவள் மெல்ல நகுவாள். யான் பார்க்கும் பொழுதோ எனக்கு எதிராக பாராள், தலை கவிழ்ந்து நிலத்தையே பார்ப்பாள். அதாவது நான் பார்க்காமல் இருக்கும்போது அவள் என்னை பார்ப்பது போல பார்த்து சிரிக்கிறாள். நான் அதை உணர்ந்து அவளை திரும்ப பார்க்க போகும்போது அவள் என்னை நோக்காது போல் வேறெங்கோ பார்த்து கொண்டு இருக்கிறாள் அல்லது நிலத்தை பார்க்கிறாள். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். என்னையே குறிப்பாக கொண்டு பார்த்தல் அல்லாமலும் தான் ஒரு கண்ணை ஒரு பக்கமாக சாய்த்தால் போலவும் நோக்கி தனக்குள்ளேயே அவள் நகுவாள். உரா அதவர் போல் சுவினும் செரா அற்றால்வார் உள்ளை உணரப்படும். புறத்தே நம்மை விரும்பாவதைப் போல சொன்னாரானாலும் தம் உள்ளத்தில் நம்மை சினவாதவரின் சொற்கள் பயனாகுதல் விரைவில் உணரப்படும். அதாவது வெளியிலே நம்மளை விரும்பாத மாதிரி காட்டிக்கொள்வாள், ஆனால் மனதுக்குள்ளே நம் மீது எந்த வகையான கோபமும் இல்லாமல் ஏதோ ஒரு நமக்கு பயன் விளைவிக்கப் போவதை போன்று அவளுடைய முகபாவனை தெரியும். செரா அச்சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உரா அற்போன்று உற்றார் குறிப்பு. நம்மை உள்ளத்திலே சினவாதவரின் சொல்லும் சினத்தார் போல பார்க்கும் பார்வையும் அயலார் போல் உள்ளத்தில் உள்ள ஒரு குறிப்பாலே வருவன. அதாவது மனசுக்குள்ள கோபம் இல்லை, ஆனால் முகபாவனையை பார்த்தால் நம்மிடம் கோபப்படுவது போல் தெரியும். இதை குறிப்பால் அவள் காட்டுவாள். அசையிற்கு உண்டோர் ஏர் யான் நோக்க பசையினன் பையனகும். அவளை இறப்பது போல் யான் பார்த்தபோது அதனால் நெகிழ்ந்தவளாய் மெல்ல நகைத்தாள். அதனால் அசையும் இயல்பு உடையவளுக்கு நன்மை குறிப்பும் உண்டு. அதாவது இரத்தல்னா யாசகம் கேட்கறது. அவட்ட ஏதோ ஒன்றை கேட்கறது மாதிரி நான் ஒரு பார்வை பார்க்குறேன். அதாவது அவளுடைய அன்பை கேட்பதாக அல்லது அவளுடைய காதலை கேட்பதாக அல்லது அவளுடைய மனதை கேட்பதைப் போல நான் பார்க்கும் பொழுது அந்த பார்வையை புரிந்து கொண்டு அவள் நெகிழ்ந்து மெல்ல நகைத்தாள். அதனால் அந்த அசையும் இயல்பு உடையவளுக்கு நன்மை குறிப்பும் உண்டு. அதாவது அதனால் என்னன்னு கேட்டால் மௌனமாக சம்மதத்தை வெளிப்படுத்துகிறாள்னு அர்த்தம். ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே யுள. முன் அறியாதவரைப் போல தம்முள் பொது நோக்காகவே ஒருவர் ஒருவர் பார்த்தாலும் தம் உள்ளத்தில் காதல் உடையவரிடம் காணப்படும் நன்மை ஆகும். அதாவது ரெண்டு பேருக்கும் அறிமுகம் இருக்கும், ஒருத்தரை ஒருத்தர் உணர்ந்திருப்பார்கள். ஆனால் வெளியிலே மற்றவர் அயலார் முன்னால் தான் தெரியாதவர் போல ஒருத்தரை ஒருத்தர் தெரியாதவர் போல காட்டிக்கொண்டு நடப்பது ஒரு சிறப்பான தன்மையாகும். கண்ணோடு கண்ணினை நோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. காமத்திற்கு உரிய இருவருள் ஒருவர் கண்ணோடு ஒருவர் கண்ணும் நோக்கால் ஒத்ததானால் அவர் வாய் சொற்கள் எந்த பயனும் இல்லை. அதாவது ஒரு கண்களினாலேயே இரண்டு காதல் வசப்பட்ட இருவர் பேசி கொள்ளும்போது வாயினால் பேச வேண்டிய அவசியமில்லை. இந்த பாடலுக்கு ஏற்றதான இரண்டு திரைப்பட பாடல்களை சொன்னால் பொருத்தமாக இருக்கும். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். நான் பார்க்கும்போது என்னை பார்க்காதவள் போல் இருந்து கொண்டு நான் பார்க்கும்போது நிலம் நோக்கும். இப்போ இது திரைப்பட பாடல் ஒன்று. நேற்று வரை யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, காணும் வரை நீ எங்கே நான் எங்கே, கண்ட பின்பு நீ இங்கே நான் எங்கே, நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, உன்னை நான் பார்க்கும் போது என்னை உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவன்ன தேய்ந்தா போகும், புன்னகை மலர்ந்தால் என்ன பூபது மலர்ந்தா போகும், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. அடுத்தது குறிக்கொண்டு நோக்காமையல்லால் ஒரு கண் சிறக்கணித்தான் போலத் தரும். இன்னொரு இடத்துல சொல்லுவா, ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறாள், அவள் உதட்டை கடித்து கொண்டு மெதுவாய் சிரிக்கிறாள் சிரிக்கிறாள் சிரிக்கிறாள். காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, கம்பி போட்ட ஜன்னலிலே கன்னத்தை தேய்க்கிறா, பின்னலை முன்னே விட்டு பின்னி பின்னி காட்டுறா, பின்னாலே இழுத்து விட்டு கையாலே இழுக்கிறாள், கையாலே இழுக்கிறார். ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. அப்படி அதாவது காதல் வயப்பட்ட இருவருடைய கண்கள் பேசினாலே போதும், கண்ணோடு கண்ணோக்கின் வாய்ச்சொற்கள் ஏது பயனும் இல்லை. ராமன் வந்து ராமாயணத்தில் இது அற்புதமான காட்சி. ராமன் உலா போகிறான், சீதை உப்பரிகையிலேருந்து பார்க்குறா, கீழே ராமன் வரான். முன்னாலே முனிவர் போகிறார், பின்னாலே லக்ஷ்மணன், மூணு பேரும் வரிசையாக போகிறார்கள். அவன் ராமன் தற்செயலாக பார்க்குற மாதிரி கம்பன் அமைக்கிறான். எல்லா வகையான மாளிகைகளையும் அப்படி தற்செயலாக பார்க்குறான். என்றைக்குமே பெண்களுடைய பார்வை தரையை நோக்கி இருக்கணும், கீழ் நோக்கி இருக்கணும். ஆண்கள் பார்வை மேல் நோக்கி இருக்கணும். ஆண் தரையை பார்த்தான்னா வெட்கம், அது தோல்வியுடைய அடையாளம். ஆண் வந்து பூமியை பார்த்தான்னா, தலை கவிழ்ந்துட்டான்னா தலை கவிழ்ந்ததாக அர்த்தம். பெண் தலை நிமிர்ந்தால் அடக்கமின்மைன்னு அர்த்தம். அதை மனதில் வைத்து கம்பன் எப்படி காட்டுறான்னா, சீதையை உப்பருகையில் இருந்து பார்க்குறா, கீழ் நோக்கி தற்செயலாக பார்க்குறா. அப்போ ராமன் வந்து கொண்டிருக்கிறான். ராமன் மேல் நோக்கி பார்க்கிறான், மாட மாளிகையெல்லாம் எப்படி இருக்குன்னு. அப்போ சீதை உப்பருகையில் இருக்கா. அப்போ அழகாக சொல்கிறான், ரெண்டு பேரும் போன ஜென்மத்தில், அதாவது முற்பிறவியிலே அவர்கள் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியாக இருந்தவர்கள். ஏற்கனவே அவர்கள் திருமணமானவர்கள். இப்பொழுது மனித வடிவெடுத்து வந்திருக்கிறார்கள். அதை சொல்லும்போது கருங்கடல் கவியில் கலவை நீங்கி பின் பிரிந்தவர் கூடினால் பேசுதல் வேண்டுமோ. அதாவது கண்ணோடு கண் நோக்கின் வாய் சொற்கள் ஏது பயனும் இல்லைங்கிறதுக்கு இவனுடைய சீதையுடைய ஒரு பார்வையிலே தன்னுடைய மனதை ராமனிடம் கொடுத்து விடுகிறாள். ராமன் பார்க்கக்கூடிய ஒரு க்ஷணத்தில் தன்னை மறந்து சீதையினுடைய அழகிலும் சீதையுடைய நினைப்பு. இப்போ ஏற்கனவே இவருக்கு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கிறதுனால அதுதான் கம்பன் அழகாக சொல்லுவான், கருங்கடல் கவ்வி கலவை நீங்கி பின் பிரிந்தவர் கூடியதால் பேசுதல் வேண்டுமோ. அது வள்ளுவனுடைய இது கண்ணோடு கண்ணோக்கின் வாய்ச்சொற்கள் ஏது பயனும் இல்லை என்பதற்கு பொருத்தமாக கம்பனுடைய காட்சி. இந்த காட்சி நகர்படலத்தில் வரும். மிதிலை நகருக்குள்ளே நுழையக்கூடிய ராமன் தற்செயலாக சீதையை பார்ப்பது போலவும், சீதை தற்செயலாக ராமனை பார்த்தது போலவும் தன்னுடைய முன்வினை தொடர்பால் ஏற்கனவே அவர்கள் பரமபதத்திலே ஒன்றாக இருந்ததினால் இப்பொழுது பார்த்தவுடனே அவர்கள் உள்ளம் மாறி இருவரும் மாறிப்புக்கு உள்ளம் எய்தினர். இவருடைய உள்ளம் அவருக்கு போயிடுத்து, அவருக்கு உள்ள. அதுதான் இப்போ புது கவிஞன் சொன்னான், நலம் நலமறிய ஆவல், நலம் நலமறிய ஆவல், நீ இங்கு நலமே நான் அங்கு நலமா. அது நீ உன்னுடைய இதயம் என்னிடம் இருக்கிறது, ஆகவே நீ இங்கு நலம். என்னுடைய இதயத்தை நான் உன்னிடம் கொடுத்து விட்டேன், ஆகவே என்னுடைய உள்ளத்தை அங்கே நீ பத்திரமாக வைத்திருக்கிறாயா. நீ இங்கு நலமே நான் அங்கு நலமா, நலம் நலமறிய ஆவல் என்று ஒரு திரைப்பட பாடல். இதையே இந்த காதல் இதையே இறைவனோடு காதல் கொண்ட பெரியாழ்வார் என்ன பண்றார் தெரியுமா? அவர் வேற விதமாக சொல்றார், என்னை கொண்டு உன்னில் வைத்தேன் உன்னையும் என்னில் இட்டேன் பர். தடவரைவாய் மெலிந்து மின்னும் தவளங்கொடி பொடிபோல சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் சோதி நம்பி வடதளமும் வைகுந்தமும் அதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. நான் பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமழ உழைத்தாற் போல் உன்னை கொண்டு என் ஞாபகம்பால் மாற்றினி உரைத்து கொண்டேன். உன்னுடைய பேரை சொல்லி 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 என்னுடைய நாக்கானது பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமர உழைத்தாற் போல், இந்த உரைகள்னால தங்கத்தை தேய்த்து தேய்த்து அந்த உரைகளில் உரைகள் தங்கம் போல ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். அதுபோல் உன்னுடைய பேரை சொல்லி சொல்லி என்னுடைய நாக்கானது என்னுடைய முகமானது தெய்வ கடாட்சமாக வந்துடுத்து. பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமற உழைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றினை உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன். உன்னை என்னுடைய மனசுக்குள்ளே ஏற்றுக்கொண்டேன். என்னையும் உன்னிலிட்டேன். என்னை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். என்னப்பா என் ரிஷிகேஷா என் உயிர் காவலனே. அதாவது பக்தியும் காதலும் ஒன்று. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு பாட்டு வரும். இறைவன் மீது பக்தி செலுத்துதல் ஒரு பக்கம், காதல் செலுத்துதல் ஒரு பக்கம். ஆனால் நாச்சியார் பெருமாளை தன்னுடைய காதலனாக கண்டார். கண்ணனை, கண்ணன் என் காதலன்னர். ஆகவே இந்த காதல் வயப்பட்டவர்களுடைய கண் பார்வை எப்படி இருக்கும் என்பதை குறிப்பறிதல் என்ற அதிகாரத்தின் மூலமாக பார்வை என்னென்ன சொல்லும். அழகாக இன்னொரு பாட்டு கூட ஒன்று, பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா, பார்வை ஒன்றே போதுமே. அந்த பார்வையினாலேயே ஒரு பெண்ணினுடைய உள்ளத்தை கவர்ந்த ஒருவனுடைய பார்வையினால் அந்த பெண்ணே இளைத்து விடுவாள்னு ஒரு பாட்டு. என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மெலிந்தாள் இந்த பாவை, வண்ண வண்ண சேலை கட்டி கண்ட சுகம் அம்மம்மா. அப்படி அந்த திரைப்பட பாடல்களுக்கு அச்சாணியாக குறிப்பறிதல் என்பதை வைத்துக்கொண்டு காதல் வயப்பட்ட இருவர்கள் தன் பார்வையினால் எப்படி விஷயத்தை பரிமாறிக்கொள்வார்கள் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்திலே காட்டுகிறார் என்பதை கூறி, நிறைய திரைப்பட பாடல்கள்லாம் நிறைய சொல்லலாம், அது பின்னர் வரை அதிகாரத்தில் பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீரியல்லாத இறைவாணி தாராய் பறையலோரம் பாவாய். இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்சிவோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.